ஆறாம் பாசுரம். அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன்.
அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அம்சிறை புல்தனி பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருள் இல்லா தன்மையாளன் தான் உகந்து ஊரெல்லாம் தன்தாள் பாடி நிலம் பரந்து வரும் கலுழிப் பெண்ணை ஈர்த்த நெடும் வேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம் பரந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே.
கண்களால் அளத்தற்கரியவனை கண்களால் காணுமிடம் காட்டுகிறார். அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர்வேந்தன் வேண்டுவோர் இரப்பாளர் போதும் என்னும் அளவுக்கும் மேலேயும் கொடுக்கும் நீண்டு பருத்த திருக்கைகளை உடைய நித்திய சூரிகளின் தலைகளில் திருவடிகளை பதிக்கும் தலைவன். அம் சிறைப்புள் தனிப்பாகன் அழகிய வேகமுடைய சிறகுகளையுடைய கருடைப் பறவையின் நிர்வாகன். உலகில் உள்ள வேண்டுமவர்கள் போதும் போதும் என்னும் அளவுக்கும் மேலேயும் கொடுக்கும் நீண்டு பருத்த திருக்கைகளையுடைய நித்திய சூரிகளின் தலைகளிலே திருவடிகளை பதிக்கும் இமையோர் தலைவன் விண்ணவர்கோன் கண்ணன் வேகமுடைய அழகு சிறகுகளையுடைய கருடப்பறவையின் நிர்வாகன் செலுத்தும் அவன். அசுரர் அவுணர் அரக்கர்களுக்கு என்றும் தீங்கு இழைத்து விரோதி நாசனன். அவர்கள் பக்கம் அருள் கருணை செலுத்தாத இயல்பை உடையவன். அவன் தான் விரும்பிச் சேர்ந்த ஊர்களான திருப்பதிகளின் பெருமையையும் தீர்த்தத்தின் மேன்மையையும் திருவடி இணைகளின் கீர்த்தியையும் புகழ்ந்து பாடி மங்களாசாசனம் செய்ய நியமித்த அளவில் திருக்குடந்தையிலிருந்து புறப்பட்டு வர நிலத்தை எங்கும் வியாபித்து கொண்டு பெருகி காண்பவர்களுக்கு கலக்கத்தை உண்டாக்கும் பெண்ணையாற்றின் வெள்ளமானது இழுத்து வருகின்ற பெரிய மூங்கில்களில் உண்டாகிற முத்துக்களை வயல்களில் ஒதுக்க உழவர்களால் களையென்று தள்ளப்பட்டு வயல்களிலே பரவி பொன் என்னும்படியாக நெல்லை விளைவிக்கின்ற குளங்களை ஊரைச் சுற்றி அரணாக சூழ உள்ளதான அன்றலர்ந்த மலரின் வனப்பையும் ஈர்ப்பையும் அழகையும் உடையதான நம்முடைய கோவலன் ஊரை வணங்குவோம் வருவாய் என்னுடைய மனமே. திருக்கோவலூர் திவ்யதேசம், திருப்பதி வெங்கடம்.